வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ யார் பிரைம் மினிஸ்டர், மோடியா ராகுலா அப்படின்ற கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் குறிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படின்னா யார் பெரும்பான்மை அறிவிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. நம்ம சேனலில் பெரும்பாலும் விஷயங்கள் நம்ம இது வரைக்கும் பார்த்தம்பொழுது என்னென்னா, கண்டிப்பாக ராகுல் பிரதம மந்திரியாக ஆக மாட்டாரா அப்படின்ற இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக rahul gandhi தான் பிரதமர். இதில் வந்து நான் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, congress ஐ பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி மாதிரி ஒரு மக்களிடையே ஒரு விதமான அந்த ஆளுமை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த ஆளுமை அப்படின்றது மோடி எப்படி வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்காருன்னா, ஒரு சர்வாதிகாரம், ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ஆட்டோக்ராட்டிக் லீடர்ஷிப் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பெரும்பான்மை அறிவிக்கிறதுனா, கண்டிப்பாக Chandra babu naidu இல்லை Nitish Kumar இவர் இருவருடைய தயவு இல்லாமல் கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எப்படி மோடி வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதே மறுத்துக்கிட்டு இருந்தாரோ, இப்போ Chandra babu naidu காலில் வந்து விழற அளவுக்கு ஆயிடுச்சு சுச்சுவேஷன். அப்பாயின்மெண்ட்லாம் வாங்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் எப்படி கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க. சந்திரபாபு நாயுடு ஆறு மணிக்கே சொல்கிறதா இருந்தது கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு தரப்போகிறோம் அப்படின்னு. ஆனால் ஆறு மணி கேன்சல் ஆச்சு நேற்று. அடுத்தது ஏழு மணிக்கு அதை போஸ்ட்போன் பண்ணுறாங்க. அப்போவும் அது நடக்கலை. பிறகு நாங்கள் இதை பற்றி சொல்கிறோம் அப்படின்ட்டார். ஆனால் இன்றைய தேதி வரை, இன்றைய வரைக்கும் இப்போ வரைக்கும் எதுவுமே நடக்கலை அப்படின்னா என்ன காரணம்? நான் மட்டும்தாங்க சொல்கிறேன், இதை என்ன நல்லா கவனிச்சுக்கோங்க. சந்திரபாபு நாயுடுவை சிறையில் வச்சு பங்கம் பண்ணியிருக்கானுங்க பாரதிய ஜனதா கட்சி. இந்த பழசெல்லாம் மறப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும். அதுவும் குறிப்பாக சந்திரபாபு நாயுடு போன்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதர், அவர் எத்தனை வருஷம் அரசியல் இருந்திருப்பார், எவ்வளோ பேர் எல்லாரையும் பார்த்துருப்பார். ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்தில் போய் அவங்க காலில் விழுவாரா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. நல்லா கவனிச்சுக்கோங்க. தேர்தல் பரப்புரையிலேயே வந்து மோடியோட ஃபோட்டோவையே ஃபோட்டோவையே போடாமல் தான் அவங்க தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. கடைசி கட்டத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சியுடன் ஒரு அவங்க வந்து கூட்டணியை சேர்ந்திருக்காங்க. இது ரெண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா, இப்போ மோடி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, தலைக்கு எண்பது கோடி அப்படின்னு அந்த கரெக்டாக அந்த ஆறு டு ஏழு மணியில் வந்து சொல்லது காதுக்கு போயிடுச்சு சந்திரபாபு நாயுடுக்கு. சரி, இவனுங்களை நம்பி நம்ம போய் சேர்ந்தோம் அப்படின்னா கடைசியில் எண்பது கோடின்னு இப்போ பேசியிருக்கிறவங்க நூறு கோடியாக கொடுக்குற, நீ சந்திரபாபுயை வெளியே தள்ளு அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு இதுதான் டிங் டிங் அப்படின்ற மாதிரி தட்டி இருக்கு போல இருக்குது சந்திரபாபு நாயுடுக்கு. இப்போ சந்திரபாபு நாயுடு பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. Nitish Kumar உக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவர் யூட்டர்னை போட்டு இந்த பக்கம் வரலான் இருக்கிற சமயத்தில் தான் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதுவும் இங்கே ஒன்றும் விளங்காமல் போச்சு. ஆக மொத்தம் நட்டங்கடுல நிற்கிற மாதிரி ஆயிட்டாங்க மோடியும் அமித்ஷாவும். இந்த ஒன்றே ஒன்று தாங்க இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், காட் is always great. கடவுள் மிகப்பெரிய அளவில் நமக்கு சோதனை கொடுத்தாலும் சரி, எல்லாம் அல்ல இறைவனுக்கு தெரியும் எப்படி செய்யணும்னு. இதுவே வந்து மோடி திரும்பவும் ஏதாவது அடித்து பிடிச்சி வந்தால் கூட ஒரு பயத்தோடையே தான் இருக்கணும். பயம் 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 பயம்னு எதையும் செய்ய முடியாது. சிஏஏ சட்டத்தை கொண்டு வர முடியாது. எதை செஞ்சாலும் சரி ஒன்றும் செய்ய முடியாது. அதே செய்ய செஞ்சாலும் அது நிலைக்காது. முத ஆட்சி நிலைக்காது. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மோடி சிக்குவார் அப்படின்னு சத்தியமாக யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன் மோடி கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாப்புல. இப்போ முக்கியமாக பார்க்க போனால் எல்லா சங்கிகளுக்கும் இது மிகப்பெரிய அளவில் டார்ச்சராக இருக்குது. இது எந்த அளவுக்கு ஒரு காலகட்டத்தில் நம்ம போய் நிற்கணும்னா அப்படியே உக்காந்துருந்து நம்ம பார்க்கலாம், என்னென்ன பேச்சுடா பேசின, பேச்சாடா பேசின, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை அப்படின்னு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா, அதுதாங்க. ஸோ ஆல்மோஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த மக்களை எல்லாருமே யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்த வச்சதுக்கு கடவுளுக்கு தான் நம்ம நன்றி செலுத்தணும். அடுத்து இப்போ சந்திரபாபு நாயுடுகிட்ட இந்த லாபி விஷயத்தை பேசணும். எல்லாருமே இருக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே பேசியிருக்காராம். அடுத்து டி கே சிவகுமார் கர்நாடகாலேருந்து நான் பார்த்து முடிச்சிடறேன் எல்லாத்தையும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த எதிர் உதிரி சிதறி எல்லாம் இருக்கக்கூடிய மற்றவையெல்லாம் வந்து எல்லாம் சேர்ந்து வந்து நின்றுட்டுருவாங்க. ஆக மொத்தம் டோட்டல் மக்களே வந்து மோடிக்கு எதிராக இருக்கிறாங்க. என்னவோ நானூறு சீட்டுன்னு சொன்னாங்க பாருங்கள், ஆக்சிஸ் my India, அவர் கதர் கதர்னு கதறாரு, நானூறு சீட்டுக்கு மேலே வருவாங்கன்னு. எதுக்கியா உங்களுக்கு இந்த வேலை? இந்த கு மோடி கோடி வீடியோவெல்லாம் அந்த இது கோடி மீடியாவா, அவனுங்களெல்லாம் வந்து கணக்குலேயே சேர்த்துக்க கூடாதுங்க. இவனுங்களை மாதிரி ஆளுங்க தான் நாட்டை ஒழிக்கிறதுக்கே மெயினான காரணம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மீடியா வந்து எந்த அளவுக்கு பொல்யூட் ஆகிடுச்சுன்னா, இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார் நம்ம தமிழ்நாட்டில், மேங்கோ மணின்னு சொல்லிட்டு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிறத பேச்சை கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது, இங்கே சுற்றி அங்கே சுற்றி அப்படியே மீடியாவில் வந்து அவர் பேசக்கூடியது நடுநிலையாக பேசுகிற மாதிரி கொண்டு போய் அப்படியே இப்படி காலையே வைப்பார், இப்படி பார்ப்பார், அப்படி பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் சரி, தேர்தல் இவிஎம் மிஷினை குறை சொல்பவர்கள் ஜனநாயகத்தை நீங்கள் குறை சொல்கிறீர்கள், நீங்கள் ஜெயித்தா மட்டும் அது கரெக்டான மிஷினு, மோடி ஜெயித்தா அது வந்து தப்பான மிஷினா அப்படின்ற மாதிரி முட்டு கொடுக்குறாப்புல இந்த மேங்கோ மணி. இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட், சீனியர் ஜேர்னலிஸ்ட், மூத்த பத்திரிகையாளர்னு ஒரு இது வேறு. இவனுங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, கடவுள் வச்சிருப்பார் எல்லாத்துக்கும் ஒரு இது. இப்போ மோடிக்கு வச்ச மாதிரி ஆப்பு இந்த மாதிரி சில யூடியூபர்ஸ் இன்னொன்று ஒன்று, நம்ம சோகு சங்கர் சரக்கு சங்கர்னு இப்போ உள்ள கிடக்கிறாப்புல பார்த்தீங்களா, அவருக்கெல்லாம் வந்து கொடுத்த இந்த ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டு, இந்த விதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு எல்லா யூடியூபர்ஸுக்கும் ஒரு பாடம். எந்த மாதிரி வீடியோக்களை எந்த மாதிரி சொற்களை எப்படி ஒரு தனி நபரை தாக்குவதோ இல்லை அப்படின்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ நீங்கள் மட்டும் மேங்கோ மணின்றீங்களே, என்னன்னா நாங்கள் எந்த மணியை சொன்னோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பல மணிகள் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து நாங்கள் கொஞ்சம் மரியாதையாக அவருடைய பர்சனல் விஷயத்தை நாங்கள் எதுவும் பேசலைல்ல, அவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்றதை தான் நாங்கள் சொன்னோம். சரிங்களா? இதை விட ரொம்ப கேவலமாலாம் பேசியிருக்காப்புல சவுக்கு சங்கர். நாங்கள் ரொம்ப மரியாதைக்குரிய மேங்கோ மணி அப்படின்னு இருக்கிறோம். ஏன்னா இதை விட வேறு லெவலில் மற்ற சேனல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நம்ம வந்து மரியாதையாக மேங்கோ மணி அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா இந்த மேங்கோ மணி மாதிரி ஆளுங்க தான் வந்து பத்திரிகை உலகில் மக்களுக்கு தவறான விஷயங்களை ரொம்ப அழகாக அவங்களுக்கு ஜால்ரா தட்டிட்டு அவங்கள்ட்ட காசு வாங்கிக்கிட்டு லட்சக்கணக்கில் காசுங்களாம். மாதத்தில் எவனுமே சம்பாதிக்க முடியாது, மூணு லட்சம் போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கும் புள்ளங்குட்டிங்க இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருந்தது நமக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா இவன் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பாங்கன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். சரி, எனக்கு இந்த எலெக்ஷனில் பொறுத்த வரைக்குங்க யாருடைய இது ரொம்ப பிரம்மாண்டமாக தெரிஞ்சதுன்னா ஒரு பக்கம் திமுகவோட ஆளுமை, அதாவது கலைஞர் ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி இந்த மாதிரி விஷயத்தில் டீம் ஒர்க்குன்றதே அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, அவங்கள ஓரம் கட்டிங்க. கலைஞர் மூன்று தேர்தலை மூன்று தேர்தலிலும் ஒரே கூட்டணியை வைத்து இது வரைக்கும் அவர் ஜெயித்தது கிடையாது. ஆனால் ஸ்டாலின் அதை செய்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஆளுமை, பெருமைப்பட வேண்டிய ஒரு ஆளுமை. அதுலேயும் அவுட்புட்டும் வந்து நாற்பதுக்கு நாற்பதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சின்னம் போச்சு, கூட்டணி கிடையாது, காசு கொடுக்கறது கிடையாது, இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அவர்களும் இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இந்த அளவுக்கு வளர்ந்து வந்து நிற்பது தமிழகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான செய்தி. மேலும் பார்த்தீங்கன்னா பாஜக போன்ற கட்சிகள் இரண்டாம் நிலையிலும் மூன்றாவது இடத்திலும் இருப்பது இது திராவிட கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட். என்னதான் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு திமுக இதை சர்வசாதாரணமாக வச்சிடக்கூடாது. இவர்கள் இந்த நிலைக்கு வளர்ந்தது அவர்களுடைய சின்ன சின்ன தவறு. இது அப்படியே நீண்டுக்கிட்டு போச்சுன்னா அடுத்த தேர்தலில் நாம் விலையுறைந்த ஒரு வித கொடுக்க நேரிடும் கண்டிப்பாக. தமிழகம் பொறுத்தவரை இந்த இந்தியாவிலேயே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுனா ஒரு தனி பேருங்க. நான் ரீசெண்டாக வந்து இந்த தேர்தல் சமயத்தில் உத்தரப்பிரதேசம் போயிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் ஒரு சில பேர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு கொலீக்ஸ் எல்லாம் அவங்கள்ட்டலாம் பேசும்பொழுது, தமிழ்நாடா அப்படின்ற ஒரு பயமும் மரியாதையுடனும் அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ என்னென்னா, இங்கே தான் வந்து திராவிடர்கள் தமிழர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் சேர்ந்து பேசிகிட்டு இருக்குது. அங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்றது தான், தமிழர்கள் திராவிடர்கள்லாம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் இன்னொரு ஒரு விஷயம், Dravidian stocks, you are from Dravidian stock அப்படின்றது தான் வந்து அவங்க மனசில் இப்போ மனசில் ஆணி அடித்த மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம இதில் வந்து தமிழர்கள் இருக்காங்க, தெலுங்கர்கள் இருக்காங்க, மலையாளி இருக்கிறாங்க, கன்னடர்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். ஆனால் ஒத்துமையாக இருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு இதை சீர்குலைக்கணும்னா பாஜகவுடன் அவர்களுடைய ஐடியாலஜியை பேசக்கூடிய ஒரு சில கட்சிகள், ஆனால் அவங்கெல்லாம் இனிமேல் தெரிஞ்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த நாற்பதுக்கு நாற்பது அடித்தது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி. ஏதாவது ஒரு மதவாதம், இனவாதம் இந்த மாதிரி இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் இதோடு முடிஞ்சாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு என்ன ஏன் வருவார், அவ்வளோ ஆணித்தரமாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாங்க. என்னென்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அவருடைய காலகட்டங்களில் வந்து விசாகப்பட்டினத்தை தலைநகரத்தான் ஆகணும்னு முடிவு பண்ணியிருந்தார். ஆனால் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணார் தெரியுமோ? அவர் வந்த உடனே அமராவதியும் மற்றும் மற்ற இன்னொரு ஒரு தலைநகரத்தை மாற்றினார். இந்த இடத்த அப்படியே லொல்லல் பண்ண விட்டுவிட்டார். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஒரு மிகப்பெரிய அடி சந்திரபாபுக்கு. அடுத்து அவருடைய ஆட்சி போச்சு. அழுது புரண்டு பேசுகிற அளவுக்கு ஜெயிலுக்கு போனாப்புல. இதெல்லாம் முடிஞ்சு வந்தது. இப்போ இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுக்குறோன்ற இதை சொல்கிறது மட்டும் இல்லாமல் மரியாதையாக சுயமரியாதை உங்களுக்கு உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவே இந்தியா கூட்டணிக்கு அவங்கெல்லாம் வரப்போகிறாங்க. Nitish குமாருக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டெபுட்டி பிரைம் மினிஸ்டர்னு கொடுத்துட்டாலே அண்ணன் இங்கேயே இருந்திருப்பார். ஏன்னா அவர் வந்து யூட்டர்ன் போடும் குமார், தாவல் குமார் அப்படின்றாங்க, இங்கே அங்கே தாவிக்கிட்டு இருப்பார் குரங்கு மாதிரி அப்படின்னு. ஆனால் இப்போ டெப்புட்டி பிரைம் மினிஸ்டர் அப்படின்ன உடனே அண்ணன் சைலண்ட்டாக வந்து உட்காந்துருவார். ஆக மொத்தம் ராகுல் அவர்களுக்கு மிகுந்த மிகப்பெரிய பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்குது. அவர் தான் அடுத்து நம்முடைய நம்முடைய பிரதம மந்திரி. கண்டிப்பாக இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி நாடாக அவருடைய பாதையில், அவருடைய ஆளுமையில் மிகப்பெரிய இடத்திற்கு வரும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் ஏதாவது வேறு மாதிரி நினச்சிங்கன்னா காமெண்ட் பண்ணுங்கள். எஸ் my dear friends, இந்த காணொலியை பார்த்த மிக்க மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing ARISEroby and don't forget to click on the bell icon.